நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். இன்றைக்கு இந்த உலகம் இருக்க சார், இந்த உலகம் எல்லாமே எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது தெரியுங்களா? எல்லாமே பணத்தை நோக்கி தான் சார் போய் கொண்டிருக்கிறது. பணம் இருந்தால் நீங்கள் நல்லவர், பணம் இல்லையேல் உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. அதாவது சார், இந்த பணத்தை வைத்துத்தான் பிரதானமான உலகமே ஓடிக்கொண்டிருக்கிறது. பணம் இல்லையேல் மிகப்பெரிய வீழ்ச்சி கண்டிப்பாக வாழ்க்கையை கொடுத்துரும் சார். ஓரளவுக்காவது பணம் கண்டிப்பாக வேண்டும் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் பணத்தை கொடுக்கக்கூடிய பெரும் பணத்தை பெரும் தனத்தை கொடுக்க வேண்டிய குரு பகவான் நன்றாக அமர்ந்திருக்கணும். தினம் தினம் பணம், டெய்லி டெய்லி வந்து மணி பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்குன்னா ஒரு ஜாதக கட்டத்தில் சுக்கிரன். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் குருவும் நன்றாக இருக்கணும், சுக்கிரனும் நன்றாக இருக்கணும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் குரு எந்த விதத்துலையும் கெட்டு போயிருந்தால் பணத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவுன்னு அர்த்தம். அட்லீஸ்ட் சுக்கிரனாவது நல்லா இருக்கணும். சுக்கிரனாவது நன்றாக இருந்து விட்டால் அந்த ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் சுக்கிரன் மட்டும் அமைந்து இருந்தால் கூட ஓரளவு பணத்தை டெய்லி டெய்லி தினம் தினம் பணத்தை கொடுத்து ஓரளவு வாழ்க்கையை வந்து சிறப்பாக அமைத்து கொள்ளலாம் சார். சார், ஒரு ஜாதக கட்டத்தில் பூர்வ புண்ணியம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து 5ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதற்கு அடுத்த ஸ்தானம் வந்து பாக்கிய ஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, 9ஆம் இடம், லக்னத்திலிருந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானம், பித்ருஸ்தானம், தந்தை ஸ்தானம் சொல்கிறோம். இந்த இரண்டு ஸ்தானங்கள் எந்த விதத்திலையும் கெட்டு போய் இருக்கவே கூடாது சார் ஒரு ஜாதக கட்டத்தில். அப்படி இருந்தால் வாழ்க்கையே மோசம் சொல்லிடலாம் இவர்களுக்கு. லக்னமும் கெட்டு, லக்னாதிபதியும் கெட்டு, 5ஆம் வீட்டதிபதியும் கெட்டு போயிட்டு 9ஆம் வீட்டதிபதியும் மோசமான நிலையில் அமர்ந்து இருந்தால் ஒரு ஜாதக கட்டத்தில் இவர்கள் எல்லாம் கெட்டு போயே இருக்கக்கூடாது. இவர்களுடைய பிரச்சனை வந்து மிகப்பெரிய ஒரு அசிங்க அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை விட்டுரும் சார். சார், இப்போ பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் தான் அவருடைய அந்த எண்ணங்கள், செயல்கள், முடிவு எடுக்கக்கூடிய திறனை சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் 5ஆம் இடம். அந்த பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் பலம் பெற்று இருந்தால்தான் இவர்களுக்கு முடிவு எடுப்பதில் ஸ்திரமான முடிவு எடுத்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் சார். 9ஆம் இடம் நன்றாக இருந்தால்தான் அந்த குல தெய்வத்தினுடைய அருள் ஆசி, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், தந்தையுடைய அனுகிரகத்தினுடைய சொல்லக்கூடிய ஸ்தானம் 9ஆம் இடம் சார். 9ஆம் இடமும் கெட்டு போயிருக்கக்கூடாது, சூரிய பகவானும் கெட்டு போயிருக்கக்கூடாது ஒரு ஜாதக கட்டத்தில்.
அப்படி இரண்டுமே நன்றாக இல்லை என்றால் இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடவுளை வந்து மிகவும் வந்து திட்டுவாங்க சார். கடவுளை தூற்றக்கூடாது, கடவுளை திட்டக்கூடாது இவர்களெல்லாம். ஏனென்றால் இப்படிப்பட்ட நிலைப்பாடில் ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னம், லக்னாதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானமும் கெட்டு போயிருந்தால் இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய போராட்டமான வாழ்க்கையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. கவனமாக இல்லை என்றால் மிகப்பெரிய அவமானத்தையும் அசிங்கத்தையும் கொடுக்கும். இது பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த பதிவு. அப்போ ஒரு அசிங்கம் அவமானம் எல்லாம் ஏற்படும், வாழ்க்கையே நிர்மூலமாகிவிடும் என்பதில் இந்த 5 9 கெட்டு போயிருந்தால் நிச்சயம் ஏற்படுகின்றது ரூல். அது மட்டும் இல்லை சார், பணபர ஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்தானங்கள்லாம் நன்றாக அமர்ந்திருக்கணும் சார். இப்போ இரண்டாம் இடம்ன்றது பணபர ஸ்தானம். இந்த இரண்டாம் இடம் ஒரு ஜாதக கட்டத்தில் கெடவே கூடாது. இந்த இரண்டாம் இடம் கெட்டு போயிருந்தால் இவர்கள் பேச்சை வந்து வந்து கெட்டு, அதாவது மற்றவர்கள் வந்து இவர்கள் நல்லதே சொன்னாலும் மற்றவர்கள் அதை தவறாக புரிந்து கொண்டு சில நிலையில் வீழ்ச்சியை கொடுக்கும்னு சொல்லலாம். அப்போ இரண்டாம் இடம் கெட்டு போயிருந்தால் இவர்களெல்லாம் கடன் என்பதை வாங்கவே கூடாது சார். உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் இடம் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக அது சம்பந்தப்பட்ட அதிபதி யாருன்னு பாருங்க. அது சம்பந்தப்பட்ட அதிபதி வழிபாடு கண்டிப்பாக செய்யணும் நீங்கள். இப்போ இரண்டாம் வீட்டு அதிபதி 6 அல்லது ஆறாம் வீட்டு அதிபதி அல்லது எட்டாம் வீட்டு அதிபதி கூட. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானாதிபதி, பணபர ஸ்தானாதிபதி, ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானாதிபதி மற்றும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி, வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமான சின்னம். அந்த இரண்டாம் வீட்டதிபதி எந்த விதத்திலையும் இந்த ஆறாம் வீட்டதிபதியுடனோ அல்லது அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டதிபதி இவர்களுடன் தொடர்பில் இருந்தால் இவர்கள் எல்லாம் கடன் வாங்கவே கூடாது சார். இந்த நிலைப்பாடுகள் எல்லாம் கடன் வாங்கவே கூடாது. கடன் வாங்கினால் மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுப்பது மட்டுமல்லாமல் போராட்டமான வாழ்க்கையை கொடுத்து மிகப்பெரிய சொல்லுன்னா துயரத்துக்கு ஆட்படுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால்தான் ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம். இப்போ லக்னாதிபதி வந்து ஒரு இடத்துல போயிட்டு கெட்டு போயிட்டாருன்னு வைங்க, அட்லீஸ்ட் லக்னமாவது நல்லா இருக்கணும் சார் அந்த ஜாதக கட்டத்தில். அப்போ தான் அவர்களுக்கு எப்பப்போ எந்தெந்த காலத்தில் மற்றவர்கள் மூலமாவது ஒரு நல்லது நடக்கும் அவர்களுக்கு. சார் லக்னாதிபதி நன்றாக அமர்ந்து இவர்கள் ஜாதக கட்டத்தில் ஒரு சில தசா காலம்லாம் வந்து தான் இந்த ஜாதகருடைய சுய முயற்சியால் முன்னேறுவார்னு அர்த்தம். சுய முயற்சியால் முன்னேறும் போது அடுத்தவர்கள் இவர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து இன்னும் இவர்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கணும் என்பது ரூல். அப்போ ஒரு லக்னாதிபதி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு மேஷ லக்னம் வைங்க, மேஷ லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய் போட்டு கடகராசியில் நீச்சமாயிட்டார். அப்போ லக்னாதிபதி கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம் இல்லையா, பலம் இழந்துட்டார்.
அப்போ பலம் இழந்தால் அட்லீஸ்ட் லக்னமாவது நல்லா இருக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ லக்னம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் எப்படி இருக்கணும்? லக்னாதிபதி மேஷ லக்னாதிபதி கடகராசியில் போய் நீச்சமானாலும் அந்த லக்னத்தில் சூரிய பகவான் உச்சதாரில் அமர்ந்து கூடவே ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த தனுசு ராசினுடைய அதிபதி குரு பகவான் சேர்ந்து அமர்ந்திருக்கணும். அப்போ லக்னாதிபதி கெட்டு போயிருந்தாலும் லக்னம் பலமாக இருக்குதுன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போ இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பில் இருக்க சொல்ல இவர்கள் மற்றவர்கள் மூலமாக, இவர்களை சுற்றி இருப்பவர்கள் மூலமாக இவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதில் இவர்களுக்கு கூட இருப்பவர்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னு அர்த்தம் சார். அப்போ லக்னாதிபதி கெட்டு போயிருந்தாலும் கூட இருப்பவர்கள், உடன் பிறந்தவர்கள், அப்பா அம்மா உறவுகள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, நண்பர்கள், இவர்கள் எல்லாமே சேர்ந்து இவர்களை ஒரு வாழ்க்கையில் ஒரு உன்னதமான நிலைக்கு, சிறப்பான நிலைக்கு இவர்களை உயர்த்தாமல் விடமாட்டார்கள் என்பதுதான் சார் நிதர்சனமான உண்மை. எனவே தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் வீட்டதிபதி, ஒன்பதாம் வீட்டதிபதி, லக்னாதிபதி, லக்னம் இவை எல்லாமே நல்ல விதத்தில் இரண்டாம் வீட்டதிபதியும் பலம் பெற்று மூன்றாம் வீட்டதிபதியும் பலம் பெற்று அமர்ந்திருந்தால் இவர்கள் எல்லாம் புண்ணியம் செய்த ஜாதகம்னு சொல்லிடலாம் சார். இவர்களுக்கெல்லாம் காலகாலத்தில் எப்பொழுது என்ன நடக்க வேண்டுமோ அது அது அந்தந்த சமயத்தில் இவர்களே எதிர்பார்க்காத லெவலிற்கு இவர்கள் கஷ்டப்படாமல் மற்றவர்கள் இவர்களுக்காக மிகவும் வந்து இவர்களை ஒரு உயரத்தில் உட்கார வைக்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி இதெல்லாம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னம் எப்படி இருக்குது என்று பாருங்கள். லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறாரா? ஐந்தாம் வீட்டதிபதி, ஒன்பதாம் வீட்டதிபதி மற்றும் இரண்டாம் வீட்டதிபதி, அந்த இரண்டாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானாதிபதி, பணபர ஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டதிபதியுடனோ அல்லது எட்டாம் வீட்டதிபதியுடனோ தொடர்பு பெற்றிருக்காரா பாருங்க. அப்படி தொடர்பு பெற்றிருந்தால் நீங்கள் கடன் வாங்குவதில் மிக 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 கவனமாக இல்லை என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு பயமுறுத்துவதற்காக இல்லை. அப்படி நீங்கள் கடன் வாங்கினாலும் நீங்கள் மேலே எழுந்து ஜெயிச்சிடுவீங்களான்றதுக்கு உங்களுடைய லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். லக்னமும் லக்னாதிபதியும் பலம் பெற்று ஆறாம் வீட்டதிபதியும் எட்டாம் வீட்டதிபதியை விட பலம் பொருந்தி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்கினாலும் அதனை எப்படியாவது நீங்கள் அடைத்து விடுவீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.